தமிழ்நாட்டிலிருந்து மூன்று புதிய அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மேற்கு வங்க மாநிலத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. பல்வேறு முக்கிய நகரங்களை இணைத்து இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மேற்கு வங்க மாநிலம் வரை செல்ல இருக்கிறது. திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சென்னை, விசாகப்பட்டினம், புவனேஸ்வர் வழியாக நியூ ஜல்பைகுரி வரையிலும், நாகர்கோவிலிருந்து திருநெல்வேலி, மதுரை, பழனி, கோயம்புத்தூர், சேலம், காட்பாடி, விஜயவாடா, விசாகப்பட்டினம், புவனேஸ்வர், மால்டா வழியாக நியூ ஜல்பைகுரி வரையிலும், தாம்பரத்திலிருந்து கூடூர், விஜயவாடா, வாடா, புவனேஸ்வர், பாலசோர் வழியாக கொல்கத்தாவின் சாந்திராகச்சி வரையிலும் என மூன்று வழித்தடங்களில் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. வருகின்ற ஜனவரி பதினேழாம் தேதி நியூ ஜல்பைகுரியிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கும், நியூ ஜல்பைகுரியிலிருந்து நாகர்கோவிலுக்கும் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் துவங்கி வைக்கப்பட இருக்கிறது. ஜனவரி பதினெட்டாம் தேதி சாந்திராகச்சியிலிருந்து தாம்பரத்திற்கு அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் துவங்கி வைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை பொறுத்தவரை இது ஒரு தனித்துவமான ரயில். இந்த ரயிலில் ஒரு ஏசி பெட்டி கூட இருக்காது. பதினோரு அன்ரிசர்வ் பெட்டிகள், எட்டு ஸ்லீப்பர், ஒரு பேண்ட்ரி, ரெண்டு சைடு ரெண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமா இருபத்தி இரண்டு பெட்டிகள் பிளஸ் ரெண்டு சைடு ரெண்டு வேப் ஃபைவ் லோகோமோட்டிவோட டுவெண்ட்டி ஃபைவ் காம்போசிஷனோட இந்த ட்ரெயின்ஸ் ரன் ஆகும். இந்த அம்ரித் பாரத் ரயில்கள் தான் தற்போது நமது தமிழ்நாட்டிலிருந்து இயக்கப்பட இருக்கிறது. மூன்று ரயில்களுமே வாராந்திர ரயில்கள் தான், வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே இயக்கப்பட இருக்கிறது. எனவே நம்ம தமிழ்நாட்டோட ஈரோட்ல இருந்து பீகார்ல இருக்க ஜோக்பனி வரைக்கும் ஒரு அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ஆபரேட் ஆயிட்டு இருக்குது. இப்ப அடிஷனலா மூணு அம்ரித் பாரத் தமிழ்நாட்டில இருந்து ஆரிஜினேட் ஆகுது.